அனைவருக்கும் வணக்கம். 60 நாட்களில் நம்மளுடைய நிலத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு ஊடு பயிராவோ அல்லது தனி பயிராவோ சராசரியான விலை கிடைக்கிற மாதிரியான ஒரு கிழங்கு வகை பயிர் அப்படின்னு சொன்னால் அது பீட்ரூட். எந்த வகை நிலத்திலையும், அதாவது முக்கியமாக உவர் நிலம் கலர் நிலம் வேண்டாங்க, மற்ற வகையான மேட்டுப்பகுதி நிலங்களில் மண் தரமாக இருக்கக்கூடிய நிலங்களில் நீங்கள் வளர்க்கிற மழை பெஞ்சா தண்ணி தேங்கி நிற்காதுங்கிற நிலைமை உள்ள ஒரு மண்ணில், அதாவது பெருவெட்டு மண்ணாக இல்லாமல் மண்ணாக இருக்கக்கூடிய நிலங்களில் சிறிய அளவில் கூட, அதாவது 1/4 ஏக்கர்லேருந்து 1 ஏக்கர் வரையிலும், இன்னும் சொல்லப்போனால் 10 ஏக்கர் வரையிலும் கூட வளர்க்க தகுதியுள்ள ஒரு பயிர் வந்து பீட்ரூட்டு. இது மார்க்கெட்டில் நிறைய நல்ல ரகங்கள் கிடைக்குதுங்க. இந்த ரகத்தை வாங்கி மண்ணை நல்லா ரெடி பண்ணிக்கணும். சரிங்களா? மண்ணை தரமாக ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு தண்ணீர் தேவை. கிழங்கு வைக்கணும்னா சத்து இருக்கணும். இவ்வளோதானே பாயிண்ட்டு, உங்களுக்கே தெரியும். சத்து இருக்கணும், இன்னொரு பக்கம் தண்ணி இருக்கணும். இது ரெண்டும் இருக்கும் பட்சத்தில் நிலத்தை 5 கொத்து கலப்பையில் உழுது, அதுக்கப்புறம் 9 கொத்து கலப்பையில் இது பண்ணி ரோட்டாவேட்டர் போட்டு பார் பிடிச்சிக்கலாம். சரிங்களா? விதைகளை நட்டு விட்டுறலாங்க. விதைகள் திருப்பி 10 சென்டிமீட்டர் ஆக, ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கும் 10 சென்டிமீட்டர், வரிசைக்கு வரிசை 1 அடி, இது 1 அடி, இது 10 சென்டிமீட்டர், இப்படி நடவு பண்ணலாம். நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே கடையில் போய் பீட்ரூட் வாங்குறப்ப பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு நீளமாக வெட்டு உளுந்துருக்கும். ரைட்டுங்களா? அந்த வெட்டு விழுகாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? மண்ணில் 3 திரவங்கள் கலந்து நடவுக்கு முன்னாடி அல்லது நடவு பண்ணதுக்கு அப்புறம் உயிர் தண்ணி 3ஆவது நாள் கொடுக்குறப்ப கொடுக்கணுங்க. எது கொடுக்கணும்? 1 litre Trichoderma viride, 1 litre Paecilomyces, 1 litre Metarhizium, மூணையும் கலந்து 200 லிட்டர் ட்ரம்மில் 3 தண்ணிக்கு வச்சுட்டு மூணையும் கலந்துக்கங்க. கலந்ததில் நீங்கள் மீனமிலம் இருந்தால் 3 லிட்டர் ஊற்றிக்கலாம். இந்த அமைப்பை பாஸ்போ பாக்டீரியா இருந்தால் 1 லிட்டர் கலந்துக்கலாம். இந்த அமைப்பை எல்லா பாத்தியிலையும் தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் மாலை வேளையில் பிரித்து ஊற்றி விட்டுறணுங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு எப்போ பண்ணணும்? ஆரம்பத்தில் ஒரு தடவையும், 40வது நாள் ஒரு தடவையும், 60வது நாள் நம்ம எடுக்க போகிறோம், 40வது நாள் ஒரு தடவையும் கொடுத்துடணும். இது ரெண்டை மட்டும் கொடுத்துட்டா மண்ணில் எந்த விதமான புழு பூச்சி நம்மளுடைய கிழங்க பாதிக்காம எடுக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை பண்ணலாம். சரிங்களா? முதல் காரியம். ரெண்டாவது காரியம், அதில் வேற எந்த தொல்லையும் இருக்காதுங்க. மேலே வந்து நம்ம அளவுக்கு மீறி தண்ணி பாய்ச்சினோம்னா இலைகளில் வெள்ளை புள்ளி நோய் வரும்.
அது வரக்கூடாதுன்னு என்ன செய்யணும்? தண்ணியை குறைச்சிக்கணும். இவ்வளோதான் பாயிண்ட்டு. நீங்கள் ஏற்கனவே ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்குறீங்க, மேலே தெளித்து சூடோமோனஸ் அப்படிங்கிற திரவம் 10 லிட்டருக்கு 100 மில்லியும் பஞ்சகாவியாவை கலந்து 15 நாளைக்கு ஒரு முறை 4 தடவை தான் தெளிக்க போகிறீங்க. இதை தெளிச்சுக்கிட்டிங்கனாலே அம்சமான லாபம் வரும். இதில் என்ன அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்ன? கிழங்கு பெருக்கணும், வெயிட்டு வரணும், வெயிட் எடை கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தரையில் அடி உரம் போடும்போது 100 கிலோ முதல் 200 கிலோ வரையிலும் நம்ம கரும்பு ஆலையில் கிடைக்கிற சாம்பல், அப்படி இல்லைன்னா எந்த வகையில் கிடைக்கிற சாம்பல், அதாவது நம்ம அரிசி சாக்கு இருக்கு இல்லைங்களா, ஒரு மூட்டை 25 கிலோ, அப்போ 4 மூட்டைனா அதுவே அதையே நீங்கள் நிலத்துல பரப்பி உழுதுட்டு பண்ணிடலாம். ஒன்று. ரெண்டாவது, 30வது நாளுக்கு அப்புறம் தரைவெளியில் ரைசோபியம்னு ஒரு பொருள் இருக்குங்க. ரைசோபியம் எதுக்கு? காயை பெருசு பண்ணுறதுக்கு. பாஸ்போ பாக்டீரியான்னு ஒரு பொருள் இருக்குது, அது எதுக்கு? காயை வெட்டினா செக்கச்சவேன்னு வருது இல்லைங்களா, அந்த சிவப்பு கொண்டு கொடுக்க. ரைசோபியமோட 1 லிட்டரும் பாஸ்போ பாக்டீரியா 1 லிட்டரு கலந்து கொடுக்குறீங்க. இது 200 ரூபாய், அது 200 ரூபாய் கலந்து கொடுக்குறீங்க. அடுத்த தடவை பொட்டாஷ் பாக்டீரியா வேம்ங்கிறது 2 கிலோ, 2 கிலோ இதை கலந்து கொடுக்குறீங்க. திருப்பி அடுத்த தடவை அந்த மொதல் சொன்ன ரைசோபியம் பாஸ்போ, இப்படி ஒரு 3-4 தடவை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காலத்துக்குள்ளே கொடுத்துட்டோம்னா நமக்கு வெயிட்டு நல்லா கிடைச்ச காய கிழங்கு கிடைக்கும். ஒரு விதை போட்டால் நமக்கு 3 கிழங்கு கிடைக்கும் அல்லது 2 கிழங்கு கிடைக்கும். கடையில் வாங்குறீங்கல்ல ஒரு விதை போட்டிங்கன்னா 2 கிழங்கு கிடைக்கும், இல்லை 3 கிழங்கு கிடைக்கும். 3 தனித்தனியாக தான் வைக்கும். நீங்கள் பார்த்துட்டு எது நல்லா பெருசாக இருக்கோ பெருசையாக எடுக்கலாம். இந்த வாரம் பெருசாக எடுத்து விற்கலாம், அடுத்து இன்னொன்று விற்கலாம். அந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணி விற்கலாங்க. 60 நாளுங்க, 60 நாள் புறக்கடையில் இடம் இருந்தாலோ சின்ன இடம் இருந்தாலோ தண்ணீர் வசதி இருக்குது, என்னால் 60 நாளில் பார்த்துக்க முடியுங்கிற மனசு இருக்க யாராலையும் ஜெயிக்க முடியும். சராசரியாக 10 ரூபாங்க குறைஞ்சபட்ச விலை, அதிகபட்சம் 35 ரூபாய் இன்னைக்கெல்லாம். செய்யலாமா? பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.